ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, ஏன் பயப்படுகிறாய்? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பி இருக்கும் பக்தர்களின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். அச்சத்தை தவிர். நல்லவனோ கெட்டவனோ அதை நான் பார்ப்பதில்லை. என்னை நம்பி முழுமையாக சரணடைந்து விட்டவர்களை நான் புறம் தள்ளுவது இல்லை. என்னை சரணாகதி அடைந்தவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறாமல் போவது என்ற பேச்சே என் சங்கல்பத்தில் இல்லை. உன்னிடம் ஒரு சிறு விண்ணப்பமாய் சொல்கிறேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப் போகிறது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திளைக்கப் போகிறாய். இது சத்தியம். உன்னை அரவணைப்புடன் என் கருவறையில் காப்பேன். பாபாவின் பக்தன் எல்லா ஜென்மத்திலும் புண்ணியம் செய்தவனே. பாபா, இந்த ஒற்றை வார்த்தைதான் பலரையும் பக்குவமாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி என்னதான் இருக்கும் இந்த இரண்டெழுத்து மந்திரத்தில்? கேட்பவர்களும் குறையவில்லை, கேள்விக்கு பதில் அளிப்பவர்களும் சலிக்கவில்லை. பதில்களும் கேட்கும் நேரத்திற்கேற்ப மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. காலம் காலமாக சிவம் வைணவம் என்று தங்களுக்குள் ஒரு பிரிவை மட்டும் நேசித்தவர்களாகட்டும், எல்லா கடவுளையும் வணங்கியவர்களாகட்டும், அனைவரையும் நீக்கமர ஈர்த்துவிட்டது என்னவோ பக்கிரிதான். நான் கூறுவதை கேளுங்கள். இறைவனை மகிழ்விக்கத்தக்க வகையில் நடந்து கொள்ளுங்கள். ஒருபோதும் பொய் பேச வேண்டாம். எப்போதும் வாய்மையை கடைபிடியுங்கள். ஒருபோதும் ஒருவரையும் வஞ்சிக்காதீர்கள். உங்களிடம் உள்ள பொருளை உங்கள் சக்திக்கேற்றவாறு நல்ல காரியங்களுக்காக செலவழியுங்கள். இவ்வாறாக நீங்கள் பயனடைந்து நிறைவாக ஸ்ரீமன் நாராயணனை காண்பீர்கள். என் சொற்களை நினைவில் வைத்து தக்கவாறு நடந்து கொள்ளுங்கள். பகவான் தன்னை நாடி வருபவன் பாவியாக இருந்தாலும் மகா கோபியாக இருந்தாலும் அவன் சன்னிதானத்தில் வந்து நிற்கும் போது அவன் குறைகள் ஒன்றையும் பொருட்படுத்தாது அருள்கிறவன். இந்த மட்டில் வந்து சரணாகதி பண்ணுகிறவனாக இந்த ஜீவாத்மா இருக்கிறானே என்று வாத்சல்யத்தோடு அவன் நம்மை காண்கிறவனாக இருக்கிறான். மனித மனம் எப்போதும் தான் என்னும் பெருமை பாராட்டுவதிலேயே மகிழ்ந்திருக்கிறது. பிறப்பு, செல்வம், பண்பு, வீரம் என ஏதோ ஒரு குணம் குறித்த குறை நம்முள் இருந்து நம்மை ஆட்டி வைக்கிறது. கோவிந்தனை சரணடைகிற போது குறையுள்ளவர்களாகவே தான் நாம் சரணடைகிறோம். அப்படி இருக்க அவன் நம் குறைகளை பாராட்டி அவற்றை பொருட்படுத்துவதே இல்லை.
நண்பன் ஒருவரை அறிமுகம் செய்யும் போது அந்தரங்கமாக ஜாக்கிரதை, அவர் முன்கோபி என்றோ பண விஷயத்தில் எச்சரிக்கை என்றோ சொல்லி வைத்தால் அதையே நம் மனம் பற்றி கொண்டு விடும். அதன் பின் நாம் அவரை காணும் போதெல்லாம் அதுவே நம் மனக்கண்ணில் தோன்றும். ஆனால் நாம் கோவிந்தனை துதித்து அவன் சந்நிதி அடையும் போது அவன் அவற்றை அறிந்து கொண்டவன் போன்ற பாவனையின்றி எல்லோருக்குமான சாந்த சௌஜன்யமான புன்னகையை வெளிப்படுத்துகிறவனாகவே இருக்கிறான். என்னை மட்டுமே சிந்தித்து என் பால் லயமாகி விட்டால் போதும். உனக்கு என்ன வேண்டும் என்பதை நான் யோசித்து யோசித்து உனக்கு செய்கிறேன். நீ எதை செய்தாலும் அதை எனக்கு செய்வதாக நினைத்து கொண்டு செய். உனக்கு தேவையானதை நான் கவனிக்கிறேன். யார் எப்படி இருந்தால் என்ன, நீ எப்போதும் என் பிள்ளையாக இருப்பாய். எந்த செயலையும் தயங்காமல் செய். உள்ளே இருந்து உன்னை இயக்குவது நானே. நீ மற்றவர்களுக்காக என்னிடம் பிரார்த்தனை செய்ததையும் நான் நிறைவேற்றி இருக்கும் போது என் பிள்ளையின் தேவையை நானே பூர்த்தி செய்வேன் என்று உனக்கு உறுதி செய்கிறேன். காலத்தை கடந்தவன் நான். உனது பாரத்தை தாங்க மாட்டேனா? ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது என் கடமையாக இருக்கும். என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை. என்னை நம்பு. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை எப்போதும் உணர்வாயாக. பக்தனாகிய நீ அழைத்தால் நான் ஓடோடி வருவேன். இது சத்தியம். நான் இருப்பேன் உனக்காக, உனது கனவுகள் நினைவாக. கவலை விடு, எனது பாதம் தொடு. சாயி சாயி என்று சொல்லிவிடு. வெற்றி பாதையில் நடந்துவிடு. உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் வகிக்க வேண்டும். நீ எந்த காரியத்தை பற்றியும் யோசிக்காமல் உன் மனதை என்னை பற்றி யோசிக்க வை. அனைவரிடமும் அன்புடன் பழகு. யாரை பற்றியும் வீண் விவாதம் செய்யாமல் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டு இரு. இனி அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். தோல்விகள் உனக்கு நேருகிறது என்றால் அது உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை உயரத்தில் சேர்க்க. வாழ்க்கையில் கிடைக்கும் கிடைக்காத அனைத்திற்கும் காரணம் உண்டு. அவைகள் எல்லாம் உன் நல்லதிற்கே. அவற்றுள் நீ அதை புரிந்து கொண்டால் உன் நம்பிக்கை, பொறுமை உன்னை வெற்றிக்கு கூட்டி செல்லும். அவசரப்பட்டு நீ எடுக்கும் முடிவுகள்தான் உன்னை நிஜ தோல்விக்கு அழைத்து செல்லும்.
தோல்வி என்பது உனக்கு சறுக்கல்தான். என் பிள்ளையை நான் மேலே உயர்த்துவேன், வெற்றி பெறுவாய். இது என் சத்திய வாக்கு. அதற்கு உன்னுடைய சிறு பொறுப்பு இல்லாமல் இருக்கும் குணத்தை வெளியில் எடுத்து எறி. உன் வெற்றியை தடுப்பவர் யாராகவும் இருக்க முடியாது. அந்த வழியை பின்பற்றினால். உன் நம்பிக்கையும் பொறுமையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். உன் மேல் கோபம் கொள்ள மாட்டேன். அப்படி கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை நல் வழியில் மாற்றுவதற்காக என்பதற்கே. நீ எல்லா செல்வ வளங்களை பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். ஒவ்வொரு பக்தனும் பாபாவை மட்டுமே நினைத்து பாபாதான் எல்லாம் என்னும் நினைப்பில் வருவார்கள். ஒருமுறை ஷீர்சாகர் என்னும் பக்தர் பாபாவை காண வந்திருந்தார். பக்தனாய் வரிசையில் நின்று பாபா அருகில் வந்தபோது பாபா அவரை உற்று நோக்கினார். பிறகு, உன் தந்தை தீவிர விஷ்ணு பகவானின் பக்தர், அதனால்தான் உனக்கு அந்த ஷீர்சாகரனின் பெயரை வைத்தார். தினமும் வீட்டில் அவருக்கு பூஜையும் நெய்வேத்தியமும் நடந்தது. ஆனால் இப்போது நீ என்னையே நினைத்து அவரை பட்டினி போட்டு விடுகிறாய். பகவானை பட்டினியில் விடலாமா? இனிமேல் பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்யும் பலகாரங்களை மட்டும் சாப்பிடு என்றார். ஷீர்சாகர் சற்று நேரம் எதுவும் பேசாமல் பாபாவையே பார்த்தார். பிறகு, எனக்கு எல்லாமே நீங்கள் மட்டும்தானே, உங்களை விட வேறு எந்த பகவானும் எனக்கு தெரிவதில்லை. அதையும் விட பார்க்கும் கிருஷ்ணராக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், பரமனாக இருக்கட்டும், எல்லோரையும் உங்களிடமே காண்கிறேன். அப்படி இருக்க தனி வழிபாடும் பூஜைகளும் புனஸ்காரங்களும் நான் செய்ய வேண்டுமா என்றார். பாபா மென்மையாக புன்னகைத்தார். தரித்திரத்தால் நொடிந்து போனவர்கள் புகலிடம் தேடி செல்லும் இடம் ஆலயம்தான். அந்த ஆலயத்தில் அவர்களை வரவேற்கவும் அவர்களுக்கு அன்னதானம் இடவும் அந்த இடத்தை பராமரிக்கவும் வசதியான உன்னை போன்றவர்கள் உதவி புரிய வேண்டாமா? இதுவும் உங்கள் கடமைதானே என்றார். ஷீர்சாகருக்கு தன்னுடைய தவறு புரிந்தது. உண்மைதான் பாபா, இனி நீங்கள் சொன்னபடியே நடந்து கொள்கிறேன் என்றார். ஷீர்சாகருக்கு மட்டும் கூறியதில்லை, நம் ஒவ்வொருவருக்கும் தான் உணர்த்தி இருக்கிறார். ஜெய் சாய்ராம்.